இன்னைக்கு ஜெயமாருதி கார்ஸில் இன்னைக்கு வீடியோ எடுக்க Bala Cars வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம கடை லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயமாருதி கார்ஸோட லொக்கேஷன் தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோட்டில் காமராஜர் தினசரி மார்க்கெட்டுக்கு கீழ்புறம் ஜெயமாருதி கார்ஸோட லொக்கேஷன் இருக்குது. இன்னைக்கு நம்மகிட்ட என்னென்ன வண்டி இருக்குங்கிறத வந்து வரிசையாக பார்க்கலாம். ஒரு நாலு செவன் சீட்டர் இருக்குது, நாலு சின்ன ஹேட்ச்பேக் கார் இருக்குது. எல்லாமே குறைஞ்ச விலையில தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டியை வந்து நம்ம ஒன்று ஒன் பை ஒன்னாக ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி அதில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மகேந்திரால ஸ்கார்பியோ. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று. வண்டி மூணு மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். வண்டியோட எல்லா வீல் எல்லாமே நல்லாயிருக்கும். வண்டியோட கலர் ஒயிட் கலரு, பெரிய டீஃபோக்கர் வைபர் எல்லாமே வந்துடும். டாப் மாடல் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி மூணு ஓனரில் இருக்குது. விஎல்எக்ஸ் வேரியண்ட்டு. வண்டியோட இன்டீரியர் வியூலாம் பாருங்கள். வண்டியோட ஃபுல் அவுட்டர் லுக்குமே பாருங்கள். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். இது வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து இன்னும் குறைச்சி பேசிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது ஒரு லோ பட்ஜெட் வண்டி. லோ பட்ஜெட்டில் A C, power window, power steering எல்லாமே வரக்கூடிய ஒரு வண்டி. ஹுண்டாயில ஹெட்ஸ். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல். வண்டியோட ஃபுல் வியூமே பாருங்கள். ரெண்டாயிரத்தி நாலு மாடல். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூறாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் நம்ம குறைச்சி வைக்கலாம். வண்டியோட இன்டீரியர் வியூ லுக்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். Power steering, power window, A C எல்லாமே வந்துடும். ஒரு லோ பட்ஜெட்டில் கிடச்சிருக்கக்கூடிய வண்டி, பெட்ரோல் வேரியண்ட் வண்டி, ஹுண்டாயில ஹெட்ஸ். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி மாருதி சுசுக்கியில் வேகனாரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட் தான். வண்டி நல்லா வெரி நீட்டாகவே இருக்கும். மாருதி சுசுக்கியில் வேகனார் வண்டியோட இன்டீரியர் அவுட்டர் லுக்கெலாம் போய் பாருங்கள், நல்லா நீட்டாகவே இருக்குது. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் தான். Company service. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி ஸ்கோடால பேபியா. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. வண்டி மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட அவுட்டர் லுக்கெல்லாமே பாருங்கள். டீசல் வேரியண்ட் வண்டி, ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஸ்விஃப்ட்டுக்கு போட்டியாக உள்ள வண்டி. வண்டியோட இன்டீரியர் லுக்கெலாம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஸ்கோடா பேபியா, டீசல் இன்ஜினு. இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி மாருதி சுசுக்கியில் பெலேனோ. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. வண்டியோட ஃபுல் அவுட்லுக்குமே பாருங்கள்.
இன்டீரியர் வியூ எல்லாமே பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, கம்பெனி சர்வீஸில் இருக்குது. மாருதி சுசுகி பெலினோ. வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா இருபது எழுபத்தி ஒன்றாயிரம் தான் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் தான். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி மாருதி சுசுகியில் எர்டிகா, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். நாலு டயருமே புது டயர் தான். ஸ்பெஷல் எடிஷன் வண்டி. வண்டியோட இன்டீரியர் வியூலாம் பாருங்கள், இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி டொயோட்டாவில் இன்னோவா. வண்டியோட மாடலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியோட அவுட்லுக்கெலாம் பாருங்கள், அங்கங்கே குரோம் ஃபினிஷிங் செட் போட்டு நல்லா நீட்டாகவே வச்சுருக்காங்க. ரியர் சைடு வியூலாம் பாருங்கள், ஸ்பாய்லர், டீஃபோகர் எல்லாமே வந்துடும். இன்டீரியர் வியூலாம் பாருங்கள், company audio system, touch screen எல்லாமே வந்துடுது. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான், டாப் ஏசி வந்துடும். ஸ்டீரிங் வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். சிங்கிள் ஓனர் வண்டி, டொயோட்டாவில் இன்னோவா. இந்த டொயோட்டா இன்னோவாக்கு ஆறு லட்ச ரூபா வரை ஃபைனான்ஸ் கிடைக்கும். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்கக்கூடியது நிசானில் எவாலியா, ஒரு கமர்ஷியல் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம் பர்பஸ்க்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, டீசல் வேரியன்ட் வண்டி. வண்டியோட அவுட்டர்லுக்கு எல்லாமே பாருங்கள், நம்ம இன்டீரியர் லுக்குமே பாருங்கள், வெரி நீட்டாக இருக்கும். நாலு டயருமே நல்லா எண்பது பர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்கும். கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு செவன் சீட்டர் வண்டி. இந்த வண்டிக்கு மூணு லட்ச ரூபா வரை ஃபைனான்ஸே கிடைக்கும். சிங்கிள் ஓனர், ரெண்டாயிரத்தி பது பதினாலு மாடல். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. நேரில் வாங்க, இன்னும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம Bala Cars வீடியோ எல்லாமே நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட மாடலுக்கு வந்து நம்ம இதில் இருக்க வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்கும். அது என்னென்னு சொல்லிடுறேன். இப்போ இன்னோவாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா வரை கிடைக்கும். எர்டிகாவுக்கு நாலு லட்ச ரூபா வரை கிடைக்கும். பெலினோவுக்கு உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் கிடைக்கும். அடுத்து ஸ்கோடா பேபியாவுக்கு ரெண்டு லட்ச ரூபா வரை கிடைக்கும். வேகனருக்கு மூணு லட்ச ரூபா கிடைக்கும். அடுத்து ஸ்கார்பியோக்கும் ஒரு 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 ரெண்டு லட்ச ரூபா வரை கிடைக்கும். இப்போ இதில் இருக்க எல்லா வண்டியுமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இதில் எந்த வண்டி பிடிச்சிருக்கோ எக்ஸ்பிரஸில் எங்கள் கம்பெனியோட நம்பர் இருக்கும், நீங்கள் அதுக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட் நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம்.